அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது அப்கமிங்காக வரக்கூடிய group two two A mains தேர்விற்காக தமிழக அரசின் முக்கிய திட்டங்கள் பகுதியில் ஒவ்வொரு திட்டமாக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நேற்று முதல் பார்த்திங்கன்னா தமிழக அரசின் திட்டங்களில் முத்தான திட்டங்களில் முதல் திட்டமாக முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை பற்றி முழுமையாக பார்த்துருப்பேங்க. அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய group two two A mains தேர்விற்கும் அடுத்ததாக வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழக அரசின் திட்டங்கள் தொடர்பான கேள்விகள் நிச்சயமாக நடப்பு நிகழ்வு பகுதியிலிருந்து இடம்பெற்றிருக்கும். அதிலும் குறிப்பாக வந்து மெயின்ஸை தவிர மற்ற போட்டித் தேர்வுகளுக்கு டேட்டும் அது எங்கே தொடங்கப்பட்டது, எப்போ தொடங்கப்பட்டதுன்றதை கண்டிப்பாக கேட்குறாங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்தவரையும் மிக முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசினுடைய அனைத்து நலத்திட்டங்களும் குறிப்பாக சேவைகள் வந்து தங்கு தடையின்றி மக்களுக்கு கிடைக்குவதை ஆய்வு செய்வதற்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். ஸோ குரூப் டூ மெயின்ஸை பொறுத்தவரையும் சிக்ஸ் மார்க் கொஸ்டினில் கேட்கறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் அறிவிப்பை வெளியிட்ட நாள் நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அறிவிப்பை வெளியிட்டார். இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ குரூப் டூ மெயின்ஸை பொறுத்தவரையும் டேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எங்கே தொடங்கப்பட்டதுன்றது ரொம்ப முக்கியமானது. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் நோக்கம், இதனுடைய நோக்கம் மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசினுடைய அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கத்தில் தான் இந்த திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க. குறிப்பாக பல்வேறு சேவைகளை நன்கு வழங்க செய்வதை மேம்படுத்துவதையும் திட்ட அமலாக்கத்தினை விரைவுபடுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. மக்களை நாடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வுக்கான அரசு இயந்திரம் களத்துக்கே வரும். அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்வதோடு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து அரசின் அனை அனைத்து நலத்திட்டங்களும் தங்கு தடையின்றி மக்களை சென்றடைவதை இத்திட்டம் உறுதி செய்கிறது. இதுதான் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கங்கள். அடுத்து இதனுடைய செயல்பாடு. செயல்பாடை பொறுத்தவரையும் சென்னை மாவட்ட நீங்களாக இந்த திட்டத்தை அனைத்து மாவட்டங்களையும் செயல்படுத்துகிறாங்க. குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமையில் ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு தாலுக்காவில் இருபத்தி நாலு மணி நேரம் வந்து சேவை புரிவாங்க. அதாவது காலை ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் காலை ஒன்பது மணி வரை வந்து முழுவதுமாக இருபத்தி நாலு மணி நேரம் பணிபுரிவார்கள். பல்வேறு திட்டங்களின் செயல்பாட்டை மதிப்பாய்வு செய்வாங்க. உள்கட்டமைப்பு வசதியை அந்தந்த வட்டார பகுதியில் இருக்கிறத ஆய்வு செய்வாங்க. குறிப்பாக காலை வேலைகளில் காலையிலேருந்து மதியம் வரை பார்த்திங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ரேஷன் பொருள் விற்பனை கடைகள், கூட்டுறவு சங்கங்கள், பள்ளிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் போன்றவற்றில் அதிகாரிகள் மதிய வேலையில் ஆய்வு மேற்கொள்வாங்க. இந்த ஆய்வை மேற்கொண்டதன் மூலமாக பெற்ற கருத்துக்களை பற்றி விவாதிப்பதற்காக மதியம் ரெண்டு முப்பது மணி முதல் மாலை ஆ நான்கு முப்பது மணிக்குள் வந்து ஆய்வுக் கூட்டம் நடத்தப்படும். பிறகு மாலை ஆறு மணி முதல் சமூக நலத்துறையால் நிர்வகிக்கப்படும் பேருந்து நிலையங்கள், பொது கழிப்பறைகள் போன்ற பல சேவை வசதிகளை பார்வையிடுவாங்க. மறுநாள் காலை என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகாரிகள் பல்வேறு கிராமங்களில் ஆய்வு செய்ததன் மூலம் அங்குள்ள அடிப்படை குடிமை சேவை வசதிகளை ஆய்வு செய்தோடு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை செயல்படுவது குறித்து ஆய்வினையும் மேற்கொள்வாங்க. இதுதான் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பு அம்சங்கள். ஸோ உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம்னா அறிவிப்பு வெளியிட்டது நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், நடைமுறைக்கு வந்தது ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.